படம் எப்படி?
படம் ஓகேண்ணா. செகண்ட் ஹாஃப் வேஸ்ட். thangalaanனு சொதப்பல் தான், எதிர்பார்த்தது இல்லை.
கேஜிஎஃப்ல போயிட்டு தமிழ் மக்கள் கஷ்டப்பட்டாங்கன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க.
ப்ரோ அது கமர்ஷியல் ப்ரோ. இதுல வந்து இந்த பழைய எம்ஜிஆர்லாம் நிறைய தடவை பண்ணிட்டாரு. இதெல்லாம் எம்ஜிஆர் காலத்துல இருந்தே பண்ணிட்டாங்க நிறைய பேர். இப்போ இதை விக்ரம் வச்சு பண்ணிட்டாங்க. ரொம்ப கிளைமேக்ஸ்ல வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அது ஏதோ பிரம்மாண்டமா காசு இருக்குது செலவு பண்ற மாதிரி எடுத்து வச்சுக்கிறாங்க கிளைமேக்ஸ். அவ்வளோதான். ஜிவி பிரகாஷ் மியூசிக்லாம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
படம் லேகா இருக்குன்னு சொல்றீங்களா, போர் அடிக்குதுன்னு சொல்றீங்களா?
செகண்ட் ஹாஃப் போர் அடி ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இன்டர்வல் முடியிற வரைக்கும் செகண்ட் ஹாஃப் எப்படி போகும்னு இருந்தது. செகண்ட் ஹாஃப் வந்ததுக்கு அப்புறம் ஏன்டா செகண்ட் ஹாஃப் எப்படி குளறுபடியா எடுத்துன்னு போறானுங்கன்னு இருக்கு. சும்மா இருக்கிறவனா எடுத்துன்னு போய் இந்த என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் படம் பார்க்க வரோம். உனக்கு என்டர்டைன்மெண்ட் கொடுக்குற மாதிரி இல்லை. நம்ம டேரக்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஜாதியை புகுத்தணுன்ற கான்செப்ட் திணிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ பா ரஞ்சித்னா ஒரு சமூகத்தை சார்ந்த படம் தான் நிறைய எடுக்கிறாரு. இந்த படம் எப்படி?
அவர் சமூகம்லாம் கிடையாதுங்க. சமூகம் எங்க இருந்துங்க வந்தது? ஓப்பனா சொன்னா காசு இருக்கிறவன் தான் இன்னைக்கு மேல் ஜாதி, காசு இல்லாதவன் தான் கீழ் ஜாதி. அந்த கான்செப்ட் தான். மற்றது இவங்க பேசுறதுதான் சமூகம் அது இதுன்னு பேசுனது. காசுக்காக கஷ்டப்படுறோம் நாங்க, ஓகேங்களா? காசு இருக்கிறவன் எங்களுக்கு காசை கொடுத்து கஷ்டப்பட வைக்கிறான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சும்மா அவங்க சமூகம் இவங்க சமூகம் எல்லாம் அவன் நல்லதுக்கு தான். பாரஞ்சித்து டைரக்ஷன் பண்ணி எடுக்கிறாப்புல, கோடி கோடியாக சம்பாதிச்சு வச்சிருப்பாப்புல. அவர் சமூகத்துக்கு எத்தனை பேருக்கு இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லுங்க. செஞ்சிருக்க மாட்டாரு. டீ கூட வாங்கி கொடுத்துருக்க மாட்டாரு கூட இருக்கிறவங்கள தவிர மற்றவங்களுக்கு. ஓகேங்களா? பேசுறதுக்கு தான்
இப்போ ப- பாலாவோட பரதேசி படம் பாத்தீங்கன்னா இந்த சாயல்ல தான் இருக்கும். அதுக்கு இதுக்கு டிஃபரெண்ட்
ப்ரோ. பாலாவோட மேக்கிங் வேற ப்ரோ. அவர் வந்து அந்த ரியலிஸ்டிக்கை காட்டுவாரு. இது வந்து என்னன்னா பிரம்மாண்டத்தை காட்டுறன்ற பேர்ல அதான் சொன்ன செகண்ட் ஹாஃப் சொதப்பி வச்சுட்டாங்க. படம் பார்க்க நாங்க வரோம்னா நாங்க ஜாதியை வச்சு இதை வச்சோம், அதாவது இந்த ஜாதிக்காரன் தான் படம் பார்க்கணும், அந்த ஜாதிக்காரன் தான் படம் பார்க்கணும்னு தேட்டருக்காரன்னு சொல்ல நாங்களும் வந்து கேட்கல, எங்க ஜாதிக்காரனை வச்சு படம் எடு, உங்க ஜாதி வர்றது ரெண்டரை மணி நேரம் என்டர்டைன்மெண்ட். அதுல இந்த கான்செப்ட்ல நீ உள்ள எடுத்துட்டு வந்து பேசு, நீயே பத்து பேர் அடிச்சுக்கோன்ற மாதிரி தான் படம் எடுத்து வச்சுக்கிற. ஓகேங்களா? அந்த பூர்வ காலத்துல வந்து படிப்பறிவு இல்லை, ஒண்ணுமே இல்லை. அவன் ஒரு க கம்பு களிக்கு தான் வந்து கஷ்டப்பட்டான். எல்லாமே தங்க எடுக்கிறதுக்கு எல்லாமே இது பண்ணானுங்க. அதை வந்து அந்த காலத்துல இருந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்ப வந்து எல்லாருமே வந்து ஒரு லெவல்ல தான் இருக்காங்க. இருக்கிறதுல இப்ப கஷ்டப்படுறது எவனா மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க தான் கஷ்டப்படுறான். அதுல அவன் என்டர்டைன்மெண்ட் பண்றது ஒரு ரெண்டரை மணி நேரம் தேட்டருக்கு வரான். அந்த இரநூத்தம்பது ரூபாய் இப்ப வேஸ்ட் பண்ண வைக்கிறானுங்க உனக்கு இந்த மாதிரி வந்து. அவ்வளவுதான், வேற ஒன்றும் சொல்றது. படம் எடுக்கிறது பிரச்சனை இல்லை ப்ரோ. படம் எடுத்தனா அந்த ஸ்டோரி ஒண்ணு மோட்டிவேஷனலா இருக்கணும். அந்த படத்தை வச்சு எங்க இனத்தை அவன் மட்டும்தான் கஷ்டப்பட்டான், நீங்கெல்லாம் வந்து எங்களை வச்சு வந்து வாழ்ந்தீங்க அப்படின்னு வந்து ஒருத்தனை படம் சாட்டுறது வந்து ரொம்ப தப்பு. ஓகேங்களா? அவனோட ஜென்ரேஷன் அதுக்கு முன்னாடி எப்படி கஷ்டப்படுறதுன்னு தெரியாது. என்னோட ஜென்ரேஷன் நான் எப்போ கஷ்டப்படுறேன்னா அடுத்த ரெண்டு ஜென்ரேஷன் எப்படி வேணா மாறலாம். இது இதை மோட்டிவேஷனலா கூட காட்டலாம். இவன் சும்மா ஜாதியை பண்ற இதை பண்றதுன்னு பாரஞ்சித்து கொஞ்சம் பேண்ட் ஷேப் போடுறது நல்லா இருக்கும்.
ஃபேமிலி புரியுமா, பிடிக்குமா?
ஃபேமிலி ஆடியன்ஸ் சத்தியமா பிடிக்காது படம். ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிக்காது. விக்ரம் ஃபேனுக்கே வந்து முக்காசி செகண்ட் ஹாஃப்ல படம் பிடிக்காது. அந்த அளவுக்கு சொதப்ப வச்சுக்கிறாங்க. எதிர்பார்க்கறது வந்து தில்லு, தூளு, ஜெமினி அந்த மாதிரி கான்செப்ட் எதிர்பார்க்கறது. ஐயே இதெல்லாம் வந்து சங்கர் எடுத்தாரு, ஓகே, விக்ரம் கஷ்டப்பட்டாரு, அதை கூட நல்லா இருக்கும் படம். இந்த மாதிரி கெட்டப்லாம் போட்டு கஷ்டப்பட்டு எதுக்கு இந்த மாதிரி கடத்துல கதையில நடிக்கிறாருன்னு தான் தெரியல. இது நார்மலா formal cut, formal shoe pant போட்டுன்னு வந்து விக்ரமோட ரெண்டு பாட்டு ஆடினாலும் முடிஞ்சுது. என்டர்டைன்மெண்ட்டாக நாங்கள் போவோம் வரணும். சும்மா இவங்களே விட்டுருந்தா இவங்களே அடிச்சுக்கிறான்னு எதனா ஒன்று கதையை ஏற்றி விட்டு போயிட்டு வந்துடுவாங்க.